Geo Satellite இது போல சேட்டலைட் வானத்திலே சுழன்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விண்கலம் போலத்தான் அது சுழன்று கொண்டே இருக்கும். இந்த Geo Satellite என்பது வானத்திலே ஒரு இடத்திலே நிலைநிறுத்தி வைத்திருப்பார்கள். ஆனால் அது சுற்றும், இல்லை என்றால் கீழே விழுந்துவிடும். இந்த பூமியை சுற்றி வருகிறது. நமக்கு எந்த இடத்தை வேண்டுமோ தகவல், அந்த இடத்திலிருந்து தகவலை எடுத்து பூமிக்கு கீழே அனுப்பும். அதற்கான பல விஞ்ஞான சாதனங்கள் இருக்கிறது. அவைகள் எடுத்துக்கொண்டு செய்தி மூலம் எல்லோருக்கும் தெரிவிக்கிறார்கள். Geo Satellite எப்பொழுது மழை பொழியும், மேகங்கள் எப்படி எப்பொழுது மழை பொழியும், எவ்வளவு தொலைவில் இருக்கிறது, வெள்ளம் வருமா, காடுகள் ஏதாவது தீப்பற்றி எரிகிறதா, என்ன என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் இவர்கள் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விண்கலம், மீட்டியார்ஸ் என்று சொல்லக்கூடிய விண்கற்கள், அது பூமியை நோக்கி வருகிறது. எவ்வளவு தூரத்தில் வருகிறது, எவ்வளவு வேகத்தில் வருகிறது, எந்த இடத்தை தாக்கும் என்பதெல்லாம் அவர்கள் ஆராய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்காக ஒரு டீம், ஒரு குழு வைத்து ஆங்காங்கே அவர்கள் பார்க்கிறார்கள். வானத்தில் நாம் எத்தனையோ வானூர்திகள் போகின்றன. எங்கே போகின்றன, எந்த இடத்தில் இருந்து வருகின்றன, எவ்வளவு உயரத்தில் பறக்கிறது, யார் யாரெல்லாம் போகிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் அவர்கள்தான் நமக்கு சொல்கிறார்கள். பூமியிலே எந்த பகுதியில் எது நடந்தாலும் இந்த சேட்டலைட், Geo Satellite மூலம்தான் மற்றவர்களுக்கு தகவல் அனுப்புகிறார்கள். அந்த தகவல் தான் இன்று நமக்கு செய்திகள் மூலம் தெரிய வருகிறது. அன்றாடம் பல செய்தி தாள்களை பார்க்கிறோம். நியூஸ் சேனல்ஸ் இருக்கிறது, எல்லாம் யூடியூப் சேனல் தான். அதில் நாம் இன்று எல்லாவற்றையுமே நான் பார்த்து தெரிந்து கொள்கிறோம் என்றால் அதற்கு காரணம் தொழில்நுட்பம்தான். அந்த Geo Satellite தான். ஒன்றல்ல இரண்டல்ல, ஒவ்வொன்றிற்கும் பல சேட்டலைட் வைத்துள்ளார்கள். இந்தியாவில் மட்டுமல்ல, ஜப்பானில் மட்டுமல்ல, அமெரிக்காவில் மட்டுமல்ல, யூரோப்பாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் பல சேட்டலைட்டுகள் வைத்துள்ளார்கள். அது தகவல் அனுப்பிக்கொண்டே இருக்கிறது. அதனால்தான் இன்று நமக்கு உலகத்தில் எந்த இடத்தில் எது நடந்தாலும் நமக்கு உடனே நமக்கு செய்தி வருகிறது. அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது.
மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். செய்தித்தாளை படித்து தெரிந்து கொள்கிறார்கள். இதுபோல மொபைலில் டிவியில் வைத்து தெரிந்து கொள்கிறார்கள். இல்லை என்றால் நமக்கு எதுவுமே தெரியாமல் போய்விடும். அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. வானவியல் ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள். அன்றாடம் அதை கண்காணித்து வருகிறார்கள். எனவே நண்பர்களே, நாமும் தெரிந்து கொள்வோம், அதை எல்லோருக்கும் பகிர்வோம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். சிசர்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ்னு போட்டிருக்காங்க, ஒரு கடை இருக்குது.